ஓம் அகத்தீசாய நம.
அன்புள்ள நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சங்கம் உலக நன்மைக்காக வந்த சங்கம். அப்போ மற்ற சங்கம்லாம் இந்த சங்கம் மட்டும் உலக நன்மைக்காக வந்த சங்கம். ஆகவே இந்த சங்க தொண்டர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள், எல்லா தொண்டர்களையும் வணங்குகிறேன். இதுக்கு பொருள் உதவி செய்பவர்களையும் வணங்குகிறேன். உலக மக்கள் அனைவரையும் வணங்குகிறேன். இப்போ நான் பசியோடு இருக்கிறேன். ஏன்னா அடிக்கடி வரும்போதெல்லாம் பசியோடு இருக்கான், பசியோடு சாப்பிடவே மாட்டேன். நான் சாப்பிடுவோம், ஒரு கஞ்சி தான் சாப்பிடுவோம். ஆனால் இந்த ஒரு வாரம் சரியாக உணவு இல்லை. எதுக்கு என் பட்டி கிடக்கிறேன்னா, உலக நன்மைக்காகவே, உலக நன்மைக்காகவே, உலக நன்மைக்காகவே நாங்கள் விரதம் இருக்கிறோம். ஏன் உங்கள் விரதத்துக்கு உலகத்துக்கு என்னென்னா, நான் வேறு இல்லை, முருகப்பெருமான் வேறு இல்லை, புரிஞ்சுக்கணும் இப்போவே. என்ன முருகப்பெருமான் வேறு, நீ வேறு இல்லை, நானும் அவரும் ஒன்றே தான், நானும் அவரே ஒன்றே தான். என்ன காரணம்னு கேட்டான். அவன்தான் வாசி நடத்தி கொடுத்தான் எனக்கு. 1979 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி அமாவாசை அன்று ராத்திரி 12 மணிக்கு இருக்கும். ஒரு ஒளி வடிவாக வந்தான் அவன். தகைத்து விட்டேன். யாரென்றே கேட்டேன். சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா யார் எடுத்துட்டோம் பேசாதேன்னா ஒன்றே சார்ந்தான். எடைகளையும் பின்களையும் ஏக்கினான். ஏக்கி புருவத்தை சேர்ந்தான். அவன் உள்ளே இருக்கிறான். போது 36 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 36 ஆண்டுகள் என் உள்ளே இருக்கிறான். உள்ளே இருந்து தான் என்னை வழி நடத்துகிறான். ஆகவே அவன் வேறு நான் வேறு இல்லை. ஏன் இப்போ அவ்வளோ பெரிய தலைவன் இந்த உலகத்துக்கு வர வேண்டிய அவசியம் என்னன்னா, அவன் பட்டட்ட மகானாச்சிய முருகன், பட்டற்ற முருகன் உலக நன்மைக்கு ஏன் வரணும்னா, மனிதர்கள் ஆட்சியால் நடைபெறாது. இனிமேட்டு வளர்கிற ஆட்சி செயல்படாது.